எனக்கு இந்த வியூஸும் சப்ஸ்கிரைபரும் கொஞ்சம் போனால் நல்லா இருக்கும்.
விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி பவன கிடைக்கும்.
அதுக்கு நான் என்ன செய்யணும்?
அந்த சோகத்துல போய் முட்டை அடிப்பா மரத்தை.
நீ யாருப்பா?
ஆனா கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கணும் சாமி, பிடிச்சி அலறி போட்டு விட்டாங்க.
சொத்து காட்டி வச்சிருக்கா.
ஆமா,
சொந்தக்காரி
சொத்து காட்டி வச்சிருக்கா.
காட்டுதான் சாமி, காட்டுதான் சாமி.
நீ ரெண்டு வருஷமா குடிக்க, ரெண்டு வருஷம் ஏமாந்துருக்க.
லாஸ்ட்டாக சின்ன பசங்க வந்து சாமி ஆடுற வீடியோ வந்து நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணியிருந்தோம். அதுக்கு எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. அந்த பசங்களே நல்ல இன்ட்ரெஸ்ட் கொடுத்து என்ன மறுபடியும் நான் சாமி ஆடுறோம், நீங்கள் வீடியோ எடுக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை தெரிஞ்சே இன்னைக்கு வந்து வீடியோ எடுக்க போகிறோம். அவங்க வந்து எல்லாமே செட் பண்ணி எல்லாமே மேக்கப்லாம் போட்டு ரெடியாக இருக்காங்க. நான் வீடியோ எடுக்க போகிறேன்னு சொன்னேன். அவங்க நான் ஆடுறோம், நீ வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு உங்கள் பார்வைக்கு இதோ உங்களுக்காக Fun பண்ணுறோம் பண்ணுறோம். தெரியுதா? ஒரு ஒரு அழகான மரம். அந்த மரத்துக்கு நடுவில் ஒரு கோவில். அந்த கோயிலில் தான் எல்லாருமே செலக்ட் பண்ணியிருக்காங்க. தெரியுதாங்களா? எல்லாம் காட்டுவாசி டீம். நாங்கள் வீடியோ எடுக்க போகிறேன்னு தான் சொன்னேன். அவங்க எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. எல்லாமே பக்காவாக ரெடி பண்ணிட்டு பக்காவாக மேக்கப் போட்டு கரெக்டாக இருக்காங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன எப்படிலாம் சாமி ஆடுறாங்க, அதை மட்டும் நம்ம வீடியோ எடுத்து பண்ணுறோம். Hi guys, hi hi hi.
இவன் யாரப்பா?
யாருப்பா நீ? நீ யாரு? என்ன என்ன சாமி நீங்க?
கருப்புசாமி.
இல்ல மேக்கப்லாம் உங்களுக்கு யார் போட்டு விட்டா?
நாங்களே போட்டு
நான் ஏ இல்ல வித்தியாசமா இருக்கு. இவன் பாருங்க, பாருங்க, பாருங்க. நல்லா மூக்கு முடி. இவன் இவன் என்ன சாமிப்பா? இவன் என்ன சாமி?
கிறுக்கு சாமி.
நீங்க தம்பி?
குட்டுமானே.
ஆ புட்டு மாடனா?
குட்டுமானே. புள்ளி மாடே.
புள்ளி மாட. நீங்க?
சங்கிலி கருப்பேன்.
சங்கிலி கருப்ப. ரைட், சங்கிலி கருப்பு.
ரத்தங்காளி.
ஆ ரத்தங்காளி. நீங்க?
பழைய
யோசிக்கா. ரைட். தம்பி நீங்க?
பூசாரி.
பூசாரி. போன வீடியோல பூசாரியா இருந்தாலும் பூசாரி விட்டு ஆ பூசாரி விட்டு மாற்ற மாட்டாங்க. சரிம்மா, ரைட்டு. நீங்க இப்போ நான் வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
See this guy.
அது யாருப்பா? யாருமா நீங்க? கொட்டு கொட்டடிக்கிற டீம் இந்த இருக்கான் பாரு. கொட்டடிக்கிற டீம் மயில இறக்க வச்சுட்டு ஜம்முன்னு இருக்காங்க. இப்போ டீம் பாய்ஸ் எல்லாருமே டான்ஸ் ஆட போறாங்க. அவங்க அவங்க பாட்டு விளையாட போறாங்க. நாங்க பாட்டு வீடியோ எடுத்துட்டு போயிட்டே இருப்போம். சரியா? லாஸ்ட் டைம் ஆளு டீம் ஆளுக்கெல்லாம் எல்லாம் சாமி ஆடிட்டு இருக்கும்போது களைச்சி விட்டோம். இந்த இடம் கலக்கி விட களைச்சி விடாம நேராக வந்து டீசெண்டாக பேசிட்டோம். டீசெண்டாக நீங்கள் எடுங்க, நாங்கள் டீசெண்டாக எங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்கோம்னு சொல்லிட்டாங்க. இவங்க அவங்க ஆட போறாங்க, நம்ம பார்க்க போறோம். Fun பண்ண போறாங்க.
பண்றோம் பண்றோம்.
ஆ
நிப்பாடுப்பா. ஏய் கேப்புலியா அடிக்கட்டா.
என்னப்பா சாமி வர மாட்டேங்குது?
உனக்கு குறை இருக்கு, உனக்கு பறவை நினைச்சுக்கிற போ. நிப்பாடுப்பா.
சாமி உங்களுக்கு ஏன் சாமி வர மாட்டேங்குது?
நன்றி நண்பா.
சாமி நொண்டி கருப்பு தானே கூப்பிட்டீங்க, ரெண்டு பேரும் ஆடுறாங்க.
இல்லப்பா வா. நான் நொண்டி வரதானா விட்டேன். நீ யாரு?
நான் வண்டி கருப்புதான்பா. சாமி வண்டி இருக்கும் சாமி.
புள்ள கருப்பாப்பா. ஓய் வேப்பட்டா
ஆ ஆ சாமி இந்தாங்க சாமி.
வா. நிப்பாடுப்பா. தாரக வா.
ஏ இது என்ன சாமி?
தாரக
ஆ ஆ
தாரக நண்பா.
ஏ பல்லல பல்லலையா
நிப்பாடுப்பா.
சாமி உங்களுக்கு சாமி வருமா?
நான் தான்ப்பா எல்லாத்துக்கும் அரல, எனக்கு அரல வராதுப்பா.
ஆ சரி சரி.
அங்கிட்டு பாப்பா. அந்த ரெண்டு ரூபா. நீ யாருப்பா?
ஆனால் கோயிலுக்கு பெயிண்ட் அடிக்கணும் சாமி, பிடிச்சி அனந்த பூசி விட்டாங்க.
அப்ப நீ யாருப்பா?
சாமி நான் தண்ணி வேணும்னு கூட வந்தேன்.
அப்ப அப்பதான் காரண
சாமி என்ன சாமி எல்லாத்துக்கும் அரை ஏத்திட்டு இருக்கீங்க, தண்ணி கேன் போன வந்தவங்களும் அரை ஏத்திட்டு இருக்கீங்க.
தண்ணி பிடிப்பா.
சிரிக்கூடாது.
சாமி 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 சாமி, நான் ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கேன் சாமி. அதுக்கு சேனல்ல வியூஸே போக மாட்டேங்குது, என்ன பண்ணலாம்?
கோயில் அடுத்தோட்டு பொங்கல்பா.
ஆ
கோயில் அடுத்தோட்டு பொங்கல்பா.
கோயில பொங்கல் வைக்கணுமா சாமி?
ஆமா.
ஆ பொங்கல் வச்சா வியூஸ் போயிருமா சாமி?
ஆ ஒரு லட்சம் யூஸ் போவோம்.
ஆ சரி சாமி.
அருமா.
சாமி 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 ஒரு நிமிஷம் சாமி, ஒரு நிமிஷம். எனக்கு சப்ஸ்கிரைபர் கொஞ்சம் வர மாட்டேங்காங்க, அதுக்கு மட்டும் என்னன்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சாமி. இப்போ சொல்லுங்க சாமி.
ஆத்தாவுக்கு பொங்க வை.
இப்போ தான் அவங்க பொங்கல் வைக்க ரெண்டு சிட்டியில் வைக்கணுமா சாமி?
ஆமா, பொங்க வச்சா உனக்கு சப்ஸ்கிரைபர் யாரும் வியூஸ் கூடும்.
ஆ ஆ ஆ
நீ பெரிய இடத்துல போய் நிப்ப.
ஆ சரி சாமி.
அடிப்பாங்கள. விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி உனக்கு கிடைக்கும்.
ஆ அதுக்கு என்ன செய்யணும் சாமி?
போய் முட்டை அடிப்பாங்களுக்கு.
போட்டு போடுப்பா. உனக்கு எதுக்கு சாமி ஆடுற?
நீதான் சாமி சொல்லணும்.
காப்பு கட்டி கருத்துனா அப்படி பாரு சாமி ஆடுறோம். என் காட்டுக்குள்ள நீ இருக்க, சாமி வந்துதான் ஆகணும். போப்பா. சும்மாடுவா. ஹலோ mugii வா.
சாமி
உனக்கு என்ன வேணும்?
சாமி எனக்கு இந்த ஒரு ஐயாயிரம் ரூபா இருந்தால் கொடுத்து.
நீ கூடுதல் மாதிரி சொல்லுங்க.
சரி சாமி, அதுக்கு நான் என்ன செய்யணும் சாமி?
சோத்துல போய் முட்டு போ.
சாமி எனக்கு சாமி இந்த சப்ஸ்கிரைபரும் வியூஸும் போக மாட்டேங்குது சாமி. அதுதான் இந்த கோயில் உடைக்க தான் பார்க்க வந்தேன். இந்த சாமி வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான சாமின்னு சொன்னாங்க. அதுதான் உங்கள்கிட்ட வந்து அருள் வாக்கு கேட்கலான்னு வந்தேன் சாமி.
ரெண்டு சட்டி ரெண்டு கோமம் எடுத்தாப்பா.
ஆ ஆ சரி சாமி, எடுத்திருந்தா
நான் போட்டு வீட்டுக்கு வீரேன்.
சாமி உ- உங்களுக்கா சாமிக்கா சாமி?
சாமிக்குப்பா.
ஆ சரி சாமி, சரி சாமி, நான் எடுத்துறேன் சாமி. எனக்கு எல்லாம் நல்லது கிடைக்குமா சாமி?
ஆத்தா கொடுப்பா.
ஆ சரி சாமி.
என் ஓட்டைக்கு நீ வா.
ஆ சரி சாமி.
அடி வா.
சாமி
ஒண்ணு பாரு பாப்பா.
என்ன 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 சாமி பொசுக்கும் இப்படி சொல்லிட்டீங்க?
நீ வாழ்க்கை புள்ள புள்ள குட்டியா சந்தோஷமா இருப்பா, அடிப்பா.
ஆ சாமி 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 ஒரு நிமிஷம் சாமி, எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலை சாமி.
அப்போ நீ உங்க அம்மா கூட சந்தோஷமா இருப்ப.
ஆ சரி சாமி, சந்தோஷம் சாமி.
மூணு வந்து அடிப்பா.
நிறுத்துப்பா. கருப்பா, நம்ம கோட்டைக்குள்ள எவனோ வாரான், போ வேட்டைக்கு.
ஆ நானே பத்திரமா தூக்கிட்டாப்பா. நின்னுப்பா நின்னுப்பா, அடிப்பா அடிப்பா. தாடை வருது தாடை வருது. பழவாசக்காரன் யாருப்பா? பழவாசக்காரன் யாரு? பழவாசக்காரன் யாருப்பா? பழவாசக்காரன் வாப்பா, பழவாசக்காரன் வாப்பா. நின்னுப்பா நின்னு. பழவாசக்காரன் வந்து அடிப்பா. நின்னு நின்னு நின்னு. பழவாசக்காரன் வேட்டைக்கு அனுப்பு, வேட்டைக்கு அனுப்பு.
அனுப்பியா பணம் வச்சுக்கிறேன்.
பிடிப்பா பழவாசக்காரா, பிடி. நான் உன் பின்னாடியே தோட்டைக்கு வருவேன், போ.
இல்ல அடுத்த தாடகையும்
ஆமா என்னப்பா,
அல்ல மீன் எப்படி தண்ணியில போவான்?
சங்கிலி கருப்புன்னு ரத்தங்காலியும், சங்கிலி கருப்பு ரத்தங்காலியும் போட்டு கருப்புன்னு பாடு புள்ளி மட்டும் போவோம்ப்பா. போயிட்டு வந்துட்டேனப்பா.
நான் எங்க போனேன்?
தாடை ரெண்டு வாட்டி போகக்கூடாதுப்பா.
போகவே இல்லை. நான் நான் அடுத்த தாடகை எப்படி போறேன்?
அமைதியாரி.
நவுண்டுடா.
ரத்தங்காளி போதுப்பா போது. நின்னுப்பா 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 நின்னுப்பா. ரத்தங்காளி சங்கிலி கருப்பு வாங்கப்பா. அப்பா நின்னுப்பா. ரத்தங்காளி சங்கிலி கருப்பு வாங்க. ரத்தங்காளி சங்கிலி கருப்பு வாங்க. நீங்க எப்ப வேலைக்கு போவீங்க? ஆ காயப்பம் கொடுக்க, காயப்பம் கொடுக்க சொல்லுங்க. ஆ கருப்பம் காத்துட்டு இருக்காம்பா. பயப்படாம போயிட்டு வாப்பா. அடி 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 அடி. காலி வா, நின்னுப்பா நின்னுப்பா.
இந்த
நிறுத்து. என் தாடகை கிடையாதுப்பா. என் கால் மஜா என் கருப்பம் மேல சத்தியமா சொல்லி தாடகை கிடையாதுப்பா. என்ன இப்ப உண்மையா சொல்லுப்பா. எதுக்கு வந்த? எங்க இருந்து வந்த சொல்லு. எங்க சொல்லு.
என்ன ஓட விட்டீங்க?
ஆ பேய் வந்திருக்கு. பேய்ப்பா பேய்.
குழப்பாத.
ஏ அறுபதாப்பா, ஏ அறுபதா, ஏ அறுபதா, ஏ அறுபதாப்பா. பேய் இருந்தாங்களா? ஆறு நல்லா கொடையை கெடுத்துட்ட நீ, எங்க கொடையை கெடுத்துட்ட. நின்னு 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 நின்னு. அது பேயா தாயா? இப்போ பார்த்து சொல்லுத மாதிரி. அது பேய் நம்ம அடிப்பா.
அடிப்பா.
அக்கினி சட்டி எதுக்கு உடைச்ச? எனக்கு சட்டி வாங்கி தர முடியும், நீ விட மாட்டேன். என்ன?
அப்படியோ
எனக்கு பக்கம் எனக்கு அக்கினி எடுத்தா.
இல்ல.
இல்ல அங்க இருந்து வெள்ளை கலர் தெரியல.